ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் வேலம் அரசு பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன், பாஸ்கரன் தலைமை தாங்கினார்கள். ஒன்றிய கவுன்சிலர் சுமதி சந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர் சந்தியா சந்திரசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி செயலாளர் கோவிந்தராஜ் அனைவரையும் வரவேற்றார். இதில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். பின்னர் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், வருவாய் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். பொதுமக்கள் வழங்கிய மனுக்கள் மீது முறையாக ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துறை சார்ந்த அலுவலர்களுக்கு தெரிவித்தார். முகாமில் வட்டார ஒருங்கிணைப்பாளர் சாந்தகுமார் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.